தமிழ் திரையுலகில் எண்பதுகளில் சிவப்பா இருந்தால்தான் கதாநாயகி என்று ஒரு நிலை இருந்தது. எண்பதுகள் மட்டுமல்ல, அறுபது எழுபதுகளிலும் அந்த நிலை இருந்தது. ஆனால் அறுபது எழுபதுகளில் பிளாக் அண்ட் ஒயிட் படங்கள் என்பதால் அது பெரிதாக தெரியவில்லை. ஆனால் எண்பதுகளில் சிவப்பாக இருந்தால்தான் அவர் கதாநாயகி என்ற நிலை எண்பதுகளில் வந்த சினிமாக்களில் இருந்தது. பாரதி ராஜா, பாலு மகேந்திரா, பாலச்சந்தர், மகேந்திரன் போன்றவர்களின் படங்களில் மட்டும் இந்த சிகப்பாக இருப்பவர்கள்தான் நாயகி என்ற நிலை மாறியிருந்தது. அப்படியாக எண்பதுகளில் சிவப்பு ஒரு பெரிய விஷயமல்ல என்று அந்த நிலையை மாற்றி தான் ஒரு மிகப்பெரிய கதாநாயகி என்று நிரூபித்தவர் நடிகை சரிதா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஆந்திராவின் குண்டூர் அருகில் சாதாரண கிராமத்தில் பிறந்தவர் இவர். இவரின் இயற்பெயர் அபிலஷா. பதினைந்து வயதிலேயே சினிமாவில் இவர் அறிமுகமாகிறார். முதல் ஹீரோவே கமல். மரோ சரித்ரா படம், கே பாலச்சந்தர் டைரக்டர். தன் கதைக்கேற்ப கருப்பு கதாநாயகியை தேடிக்கொண்டிருந்தார் பாலச்சந்தர். அதிலும் குள்ளமா பெரிய கண்களுடன் உள்ள கதாநாயகியை தேடிய போதுதான் சரிதா கிடைத்தார். எப்படின்னா, ஒரு கல்யாண வீட்டோட ஆல்பத்தை புரட்டிய போது சரிதாவோட படத்தை பார்த்துட்டு நடிக்க வரியான்னு பாலச்சந்தர் கேட்டுள்ளார். அதற்கு தயாராக இருந்த சரிதா நடிக்க ஆரம்பித்தார். அதுதான் மரோ சரித்ரா தெலுங்கு படம். அது ஒரு மாபெரும் வெற்றி படம். இந்தியில் ஏக் துஜே கேலியே என்ற பெயரில் வெளியானது. அந்த நேரத்தில் சரிதாவும் பல படங்களில் பிஸியாகி பரபரப்பாகி விடுகிறார். பதினாறாவது வயதில் வெங்கட சுப்பையா என்ற தெலுங்கு நடிகரை மணம் முடிக்கிறார். ஏழு மாதங்கள் வரையே நீடித்த திருமணத்தில் மனக்கசப்பு வந்து விவாகரத்து ஆகிறது. அடுத்த படம் ரஜினியுடன் தப்புத்தாளங்கள் சூப்பர் ஹிட். அப்போது சரிதா தென்னிந்தியா முழுவதும் பிஸியான நடிகையானார். ரஜினி, கமல், சிரஞ்சீவி, பாலகிருஷ்ணா, கன்னடத்தில் ராஜ்குமார், மலையாளத்தில் முகேஷ், மோகன்லால், மம்முட்டி என பிஸியானார். நல்ல நல்ல கதைகளாக அவருக்கு வந்து சேர்ந்தது. நான் களிமண்ணாக இருந்தேன். என்னை நல்ல நடிகையாக மாற்றியவர் கே பாலச்சந்தர். எனக்கு ஒன்றுமே தெரியாது. லெஃப்ட் ரைட்டுன்னு சொல்லுவார், நடந்து வான்னு சொல்லுவார். எனக்கே எரிச்சலாக இருக்கும். அறிவுகெட்ட முண்டம்னு என்னை அடிக்க திட்டுவார். அதை தைரியமாக தான் நான் எந்த ஸ்டேஜினாலும் சொல்லுவேன். அது எனக்கு கொடுத்த பெரிய பட்டம். அவர் திட்டலைனா அவர் திட்டலைனா நான் இந்த அளவுக்கு வளர்ந்திருக்கவே முடியாது. என்கிட்ட இருந்து நடிப்பை வெளியே கொண்டு வந்திருக்க முடியாது. அவரோட இயக்கத்தில் தான் அதிக படங்கள் பண்ணினேன். குறிப்பாக தண்ணீர் தண்ணீர் படம் பாலச்சந்தர் எடுத்த பிரமாதமான படம். ஒரு ஷாட் எடுக்கும்போது எப்படி சரிதா கிட்டே வேலை வாங்க போகிறேன்னு நினைச்சாராம் பாலச்சந்தர். இடுப்பில் ஒரு குடம், தலையில் ஒரு குடம், இன்னொரு கையில் குழந்தை, ஐந்து கிலோமீட்டர் தூரம் பொட்டல் காடில் நடக்க வச்சு எடுத்தாராம் பாலச்சந்தர். படத்திலே பெரிய ஹைலைட். அதே போல தான் அச்சமில்லை அச்சமில்லை. ஒரு கணவனோட நம்பகமான பேச்சை நம்பி கிராமத்திலிருந்து டவுன் டவுனுக்கு பிழைக்க வரும் இடத்தில் சரிதா. கணவன் அரசியலுக்குள் போகிறான். அங்கு போனதும் அவனது குணநலன்கள் மாறுது. அதை ஆரம்பத்தில் சரிதா எச்சரிக்கிறார். ஆனால் கணவன் கேட்கவில்லை. கடைசியில் ஒரு எதிர்பாராத ஒரு முடிவு நடக்கிறது. இந்த படத்திலும் சரிதா பின்னி பெடல் எடுத்திருந்தார் என்றே சொல்ல வேண்டும். சரிதா எண்பது தொண்ணூறுகளில் வாழ்ந்த நடிகைகளில் மிக சிறப்பான ஒரு நடிகை ஆவார்.